ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேனை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கர மட குருகுலம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவின் வாயிலாக காண இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா மாத பலன்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், இந்த 9 கிரகங்கள். இந்த சனி, நான் ஒரு தடவையும் சொல்கிற மாதிரி சனி ராகு கேது குருவை தவிர மற்ற கிரகங்கள் மாறிண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை, 1.5 மாதத்துக்கு ஒரு முறை, 2.5 நாளுக்கு ஒரு முறை, இப்படியெல்லாம் மாறக்கூடிய கிரகங்கள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சில பேர் தினப்பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். டெய்லி இன்றைக்கி எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு பார்ட். இன்னொன்று வார ராசி பலன்கள் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதே தான் வரும், கிரகங்கள் மாதத்துக்கு ஒருக்கா தான் மாறும் வாரத்துலாம். இரண்டாவது பார்த்தோம்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா இந்த 7 ஒரு 6 கிரகங்கள் பக்கம் இந்த மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும். அப்போது இந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு என்னென்ன இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனால என்னென்ன நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த 9 கிரகங்களில் ஒரு 5 கிரகங்கள்னே எடுத்துக்கலாம். இந்த சனி ராகு கேது குரு, இதை தவிர மற்ற கிரகங்கள் மாற்றங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கும். இப்போ இந்த மாதம் ஒருக்கா நமக்கு இந்த மாதத்தில் என்ன பண்ணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக இந்த மாதத்தினுடைய விசேஷ தினங்கள், ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது, என்னென்ன விரதங்கள் வருது, எதை நம்ம அனுஷ்டிக்கணும், எதை மேற்கொள்ளணும், முக்கியமானது மட்டும்தான் அது முக்கியமான விரதங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் 8ஆம் நாள் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் 9ஆம் நாள் 23/6/2025 திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் 11ஆம் நாள் 25/6/2025 புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் 14ஆம் நாள் 28/6/2025 சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி, விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் 16ஆம் நாள் 30/6/2025 திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/2025 புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில் 6 to 7க்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் 6 அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் 22ஆம் நாள் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனம் ஆயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் 24ஆம் நாள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் 26 10/7/2025 வியாழக்கிழமை என்று பௌர்ணமி, அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2025 திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் 32ஆம் நாள் கடைசி தினம் 16/7/2025 புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மாச ராசி பலன்கள், அதாவது மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்கிற பலன்களை தான் பார்க்குறோம். மாதத்துக்கு மாதம் கிரகங்கள் மாறும். இப்படி மாறும் பொழுது மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். துலாம் ராசி அப்படின்னு எடுத்துட்டால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடிய ராசி. இந்த மாதத்தில் பலாபலன்களை பார்த்தோம்னால் ராசிக்கு 2, 3, 4 ஒன்றும் இல்லை. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு.
அது ஒன்று தான் இடையூறு பண்ணும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள், வாரிசுகள் மூலம் பிரச்சனை, குழந்தைகளுக்கு உபதிரவம், குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளுக்கு நோய் வாய்ப்படுதல், இல்லை அவங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் அந்த மாதிரிலாம் ஏற்படும். தாயார் தகப்பனாருக்கு உடல்நலக் கோளாறு, சொந்த ஜாதகத்தில் ராகு சரியில்லாமல் இருந்தால் சில பேருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பார். நரம்பு கோளாறு, மென்சஸ் ப்ராப்ளங்கள், வயிறில் என்ன வேணாலும் பிரச்சனை வரும், கண் சம்பந்தமான நோய், இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு ஏற்படும். ஆறாம் இடத்துல சனி மிகச்சிறப்பு. வீடு, மனை, வாகனம், யோகம், போகம், பாக்கியம் இதெல்லாம் உண்டாகும். குறிப்பாக இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. தொழிற்சாலைகள் வச்சு நடத்துகிறவங்க, ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க, இண்டஸ்ட்ரீஸ், ஆயில் மில், எண்ணெய் வகையான தொழில், petrol bunk, leather work, lathe work, rubber சம்பந்தமான தொழில், பில்டிங் மெட்டீரியல்ஸ் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், வாகன சம்பந்தமான தொழில், போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், டூரிஸ்ட் இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள், ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் அபரிமிதமான யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்துல சுக்கிரன். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், காதல் கைகூடும், திருமண பாக்கியம் ஏற்படும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் இந்த துறையில் இருக்கிறவங்களும் சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், ரெண்டும் பண்ணலாம். ஒன்பதாம் இடத்துல சூரியன் குரு. ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்னு பேர், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 9ல் குரு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் உண்டாகும். பலவிதமான நன்மைகள். வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கலாம். சூரியன் குரு சேர்க்கை பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், இந்த மாதிரி வரித்துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், மாவட்ட கருவூலங்கள், வட்டாட்சியர் அலுவலகங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், கலெக்டரேட், இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம்லாம் சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி நிர்வாகத்துறையில் அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், மேலதிகாரிகள்கிட்ட அனுகூலமான ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை, வில்லங்கம், விவகாரங்கள் விலகும். தகப்பனார் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும், நன்மைகள் அதிகரிக்கும். 10ஆம் இடத்துல புதன், உத்தியோகஸ்தானத்திலே புதன், அதாவது உத்தியோக காரகன், தொழில் காரகன் அதிலேயே இருக்கார். தொழில் ரீதியாக அபரிமிதமான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம் இந்த மாதத்தில். சுய தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புதன் தான் அதுக்கு அதிபதி. சந்திரன் வீட்டில் புதன் கண்டிப்பாக ஒரு கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், நம்ம அட்வொகேட், நிதி நிறுவனங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேச்சு தொழில், எழுத்து தொழில், IT company, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. 11ஆம் இடத்துல செவ்வாய் கேது மிகச்சிறப்பு. லாபஸ்தானத்தில் இருந்து வந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள் விலகும். நரம்பு கோளாறுகள் விலகும். அறுவை சிகிச்சை அப்படின்னு இருந்தால் வெற்றிகரமாக முடியும். பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூமி சம்பந்தமான தொழில், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், விளையாட்டு, சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக துலாம் ராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலன்கள் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 100% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 100% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு 90% நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. துலாம் ராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஆனி மாதம் 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:28 முதல் ஆனி மாதம் 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு 12:13 வரை சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் இளம் சிவப்பு, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை வழிபட்டு இந்த வாரத்தை இனிமையான வாரமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.